Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, வயல்வெளியில் இருக்கிறோம். இங்க பாருங்க, அறுவடைக்கு இங்கே பாருங்களேன், நெல்லெல்லாம் பாருங்க ஆயத்தமாக ரெடியாக இங்கே பாருங்களேன் காத்திருக்குது. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, பாருங்க. இதைத்தான் வேதத்தில் நமக்கு பரிசுத்த வேதாகமத்தில் ஆண்டவருடைய வசனம் சங்கீதக்காரன் தாவீது சங்கீதம் நூற்றி நாலுல வசனம் இப்படியாக சொல்லுது: பூமியிலிருந்து ஆகாரம் உண்டாகும்படி அவர் மிருகங்களுக்கு புல்லையும் மனுஷருக்கு உப உபயோகமான பயிர் வகைகளையும் முளைப்பிக்கிறார் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்க, ஆண்டவர் மனுஷனுக்கு பிரயோஜனமான பயிர் வகைகளை ஆண்டவர் நமக்கு என்ன பண்றாருங்களா, முளைக்க முளைப்பிக்கிறார். முளைக்கப்பிக்கிறார்னா நமக்கு ஆண்டவர் ஆகாரத்திற்குண்டான பயிர் வகைகளை ஆண்டவர் முளைக்க பண்ணிக்கிறார். மனுஷன் என்னதான் விவசாயத்துல நிலத்துல உளுந்து எல்லாம் செய்தாலும் வேத வசனம் அப்படிதான் நமக்கு சொல்லுது பாருங்க. ஆண்டவர் தான் இதுக்கு முளைப்பிக்கிறதுக்கு உண்டான காரியம், மனுஷனுக்கு உண்டான ஆகாரம் முளைப்பிக்கிறதுக்கு உண்டான காரியத்தை ஆண்டவர் செய்த அந்த கையின் கிரியையில தான் நம்ம நம்ம இந்த இடத்துல இந்த வயல்வெளியில அதை நம்ம பார்க்குறோம். இந்த ஆகாரத்தை உண்டு தான் நம்ம பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறோம். இதுக்கு ஆண்டவருக்கு நம்ம என்ன சொல்லணும்? நன்றி சொல்லி இந்த ஆகாரத்தை எப்போ நம்ம சாப்பிட்டாலும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி நம்ம சாப்பிடணும். பிரைஸ் லார்ட். ஆமென்.